Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
சிலை கடத்தல் தொடர்பான ஆவணங்கள் தொலைந்தது எப்படி, அதற்கான காரணம் என்ன என்று உச்சநீதிமன்றம் கேள்வி. ஆவணங்கள் தொலைந்தது தொடர்பாக எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டுள்ளதா, அதனுடைய நிலவரம் என்ன என்றும் உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. காரணங்களை விளக்குங்கள், இல்லை என்றால் தலைமைச் செயலாளருக்கு சம்மன் அனுப்ப நேரிடும் என்றும் உச்சநீதிமன்றம் காட்டம். சிலை கடத்தல் வழக்கு தொடர்பான ஆவணங்கள் தொலைந்தது குறித்து தமிழக அரசுக்கு உச்சநீதிமன்றம் சரமாரி கேள்வியை எழுப்பியிருக்கிறது. அண்மை செய்தியை, முக்கிய செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். சிலை கடத்தல் தொடர்பான ஆவணங்கள் தொலைந்தது எப்படி, அதற்கான காரணம் என்ன என்றும் உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. ஆவணங்கள் தொலைந்தது தொடர்பாக எஃப்ஐஆர் ஏதேனும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா, அதனுடைய நிலவரம் என்ன என்றும் உச்சநீதிமன்றம் தொடர்ந்து கேள்வி எழுப்பியிருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் கவியரசன் தற்பொழுது இணைப்பில் இணைந்திருக்கிறார். கவியரசன், சொல்லுங்க, சிலை கடத்தல் தொடர் வழக்கு தொடர்பான ஆவணங்கள் தொலைந்தது குறித்து தமிழக அரசுக்கு உச்சநீதிமன்றம் சரமாரி கேள்விகளை எழுப்பியிருக்கிறது, விவரங்கள் என்ன?
வணக்கம் ரம்யா. தமிழக காவல் நிலையங்கள்ல பதிவு செய்யப்பட்ட சிலை கடத்தல் வழக்குகளுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து மாயமாகி காணாம போயிடுச்சு. அது தொடர்பாக விசாரிக்கிறதுக்கு சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கணும்னு சொல்லி உச்சநீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடுக்கப்படுகிறது. அந்த வழக்கை ஆவணங்கள் தொடர்பாக தற்போது வந்து விசாரணை நடத்திட்டு வர்றோம். மேலும் சில ஆவணங்களை வந்து ரீகன்ஸ்ட்ரக்ட் அந்த செய்யப்பட்டுள்ளன அப்படின்னு பதில் சொல்லப்பட்டது. ஆனா அதே நேரத்துல உச்சநீதிமன்றம் சரமாரியான கேள்விகளை தமிழக அரசுக்கு எழுப்பி இருக்கிறாங்க. முதல்ல இந்த ஆவணங்கள் எப்படி தொலைஞ்சு போச்சு, அதற்கான காரணம் என்ன? ஏன்னா ஆவணங்கள் வந்து வெளியில தொலைஞ்சு போகல, காவல் நிலையத்திலிருந்தே காணும்னு சொல்றீங்க, அது எப்படி சாத்தியம், எந்த அடிப்படையில இது தொலைஞ்சு போச்சு அப்படின்னு கேட்கிறாங்க. அதே போல மொத்தமாக முன்னூற்று எழுபத்தைந்து சிலைகள் வந்து திருடப்பட்டிருப்பதாக ஆவணங்கள் சொல்லுது. அவை அனைத்தும் வெளிநாட்டுல இருக்கக்கூடிய மியூசியத்துல இருக்கு. அதுல நாற்பத்தோரு ஆவணங்கள் வந்து தொலைஞ்சு போச்சு. இது தொடர்பா இது வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்க? அது தொடர்பாக எப்ப யார் பதிவு செய்திருக்கீங்களா? அப்படி நீங்க பதிவு செஞ்சிருந்தா அந்த தற்போதைய நிலவரம் என்ன அப்படிங்கிறத கேட்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இதற்கான காரணத்தை வந்து நீங்க சொல்லணும். இல்லைன்னா தமிழக அரசினுடைய தலைமை செயலாளருக்கு நாங்கள் சம்மன் அனுப்ப வேண்டிய நிலைமை வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
மனுதாரர் தரப்புலையும் தங்களுடைய கோரிக்கையை வலுவாக முன்வைக்கப்பட்டிருக்கிறது. கணினிமயமாக்கல்ல கூட முன்னாடி சில வருடங்களுக்கு முன்னாடி அந்த ப்ராசஸ் இல்ல, அதனால அந்த ஆவணங்கள் தொலைந்திருக்கின்றன, அதனுடைய நகல்லாம் கூட இப்ப கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியல அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் உச்சநீதிமன்றம் எழுப்பியிருக்கக்கூடிய கேள்விகளுக்கு பதிலளிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தமிழக அரசு ஆளாகி இருக்கிறது. ரம்யா.
சிலை கடத்தல் தொடர்பான ஆவணங்கள் தொலைந்தது குறித்து தமிழக அரசுக்கு உச்சநீதிமன்றம் சரமாரி கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கவியரசன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.